அரசு நிறுவனங்களுக்கு 2000 கெப்ரக வாகனங்கள். அடுத்த ஆண்டின் தொடக்கத்தில் அரசு நிறுவன தலைவர்களுக்காக 2000 கெப்ரக வாகனங்களை இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் ருவன் செனரத் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து தெரிவித்த மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் ருவான் செனரத், அடிமட்ட அளவில் அபிவிருத்தி திட்டங்களை செயல்படுத்த மாகாண அரசு நிறுவனங்களின் தலைவர்கள் கிராமங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். அதிகாரிகள் அங்கு சென்று திரும்புவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்க வேண்டும். எங்களுக்கு சில வாகனங்கள் தேவை. நாட்டில் உள்ள ஒவ்வொரு அரசு நிறுவன தலைவர்களுக்கும் அவர்களின் போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக அடுத்த ஆண்டின் முதல் காலாண்டில் 2000 கெப்ரக வாகனங்களை இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை செயற்படுத்தப்படாத உள்ளூராட்சி நிறுவனங்களின் செயற்பாடுகளை மீண்டும் செயல்படுத்த பல புதிய திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ருவன் செனரத் தெரிவித்துள்ளார். கிராமப்புறங்களின் வறுமையை ஒழிக்க பல்வேறு திட்டங்களும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.